நிலங்களை காடுகளாக்க வேண்டும் என்ற நோக்கம் இவர்கள்ட்ட முழுமையாக இல்லை. ஏனென்றால் நீங்கள் வாங்கோ, எனக்கு எனக்கு என்னன்னா முல்லைத்தீவு நான் வந்து சொல்ற கருத்துகள் உண்மையானவை, நாங்கள் கூட்டிக் கொண்டே காட்டுறோம். நான் பாராளுமன்றத்தில் கூட சொன்னான், நீங்கள் ஆறாவது வாங்கோ, நான் கூட்டிக் கொண்டே காட்டுறேன், அங்கே நடக்கிற மோசமான செயல்பாடுகளை காட்டுறோம் என்று சொன்னால் மரங்களை அழிக்கப்படுது.
நான் கேட்பது நான் கேட்பது இலங்கையில் வனப்பகுதி குறைந்து வருகிறது என்பதற்காக வனங்களை பெரிதாக்க வேண்டும் என்பதற்காக இதை வளர்க்கிறார்களா, அல்லது ஏதாவது இன அடிப்படையிலான ஒரு அம்சம் இருக்கிறதா இந்த வனங்களை கைப்பற்றுவதற்கு?
இல்லை, எங்களோட எங்களுடைய பார்வையில், என்னுடைய பார்வையில் எங்களுடைய முந்தி சிறுதானிய பயிர் செய்ய செய்த நிலங்களை இவர்கள் பறிக்கின்றார்கள் என்றால் வன இலாகா, வன ஜீவராசிகள், தொல்லியல் திணைக்களம், படையினர் படையினர் கூட எக்கச்சக்கமான காணிகளை மக்களின் காணிகளை பிடிச்சி வச்சிருக்கணும். அது விடுபட்டு கொண்டு வருது. இப்போ இந்த அரசாங்கத்தில் இன்னும் கொஞ்சம் விடுறதாக சொல்லுவேன், நாங்கள் நம்புகிறோம், விடணும். அப்போ இப்படியே அபகரித்தால் இந்த மக்களின் காணிகள் தானே அது, மக்களின் காணிகளை ஏன் நீங்கள் அபகரிக்கிறீர்கள்? இப்போ இதில் கிடக்கிற புள்ளி விவரம் மாவட்ட செயலகத்தின் புள்ளி விவரம். மாவட்ட செயலகம் ஏன் இப்படி போட்டிருக்கு? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இவ்வளவு இருந்தது, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இப்படி இருக்குன்னு சொல்லி ஏன் போட்டிருக்கு? விடுதலை புலிகள் ரெண்டு போட இல்லை.
அது பொருள் பொருளாதார ரீதியாக தமிழ் மக்களை பின் பின்தள்ள வேண்டும் என்பதற்காக அது அதான் அதனை கேட்க கேட்ட கேட்ட கேள்வி, எதற்காக வனவிலங்கு இந்த வன அதிகார சபை இந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்பது, ஏன் வனங்களை அதிகரிக்க வேண்டும்?
நிச்சயமாக ஓ வன அதிகார சபை, நான் இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டிக்க விளங்கும். இந்த பிடிச்ச காணிகள் ஒரு பக்கம், பிடிக்காத மானாவரி காணி என்று சொல்லி குளக்காணி என்றால் ஆமையன் குளம், முந்திரிய குளம், மறைச்சிக்கட்டி குளம், சாமான் குளம் என்று இந்த குளங்கள் கொக்கு தொடுவாய் பகுதியில் இருக்கின்ற குளங்கள். அந்த குளங்களை எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு அந்த குளங்களை அபகரித்து பெரும்பான்மையினத்தவர்கிட்ட கையளிச்சாச்சு. தமிழ் மக்கள் என்ற சொந்த உறுதி இன்றைக்கும் கிடக்கு, நான் காட்டுறேன், இன்றைக்கும் கிடக்கு. தமிழ் மக்கள் செய்த இந்த குளங்களோடு சேர்ந்த நீர்ப்பாசன காணிகள் எல்லாம் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருக்க மயில்குளம் என்ற இடத்துல புதிதாக உறுதி வழங்கி, அதுக்கு உறுதி வழங்கி, ஏற்கனவே காணி கட்டளை சட்டத்தின்படி கூட இருக்குது. என்னென்றால் ஒரு காணிக்கு இரண்டு ஆவணங்கள் இருந்தால் எது முந்தைய ஆவணமோ அந்த ஆவணம்தான் ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதிகாரப்பூர்வமற்ற
ஆனால் முந்தைய இங்கே வந்து என்ன நடக்குது, முந்தைய ஆவணம்ன்றது இருக்குது தமிழ் மக்கள்கிட்ட, பிந்திய ஆவணத்துக்கு உரிய ஆட்கள் இன்றைக்கு செய்யணும். நான் சொன்ன முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறைச்சிக்கட்டி குளம், சாமான் குளம், இந்த குளங்களோடு சேர்ந்த காணியை மக்கள் மீள்குடியேற்றம் செய்ய ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த கொக்குழாய் பகுதி, கொக்கு தொடுவாய், கர்நாடக பகுதிகளில் போய் குடியேற்றம் செய்ய தங்களோட குளக்காணிகள் இல்லை. ஏற்கனவே எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயரேக்க விதைச்சு போட்டு விட்டு வந்த வயல்கள், அந்த விதைச்ச அறுவடையை கூட பெரும்பான்மை இனத்தவர் சிலர், நான் பெரும்பான்மை இனத்தவர் எல்லாரையும் குறை சொல்லில்லை, நியாயமான தமிழ் மனசோட உள்ள மக்கள் இருக்கின்றார்கள். சில இனவாதிகளாலான் சில பிரச்சனைகள் வர பாராளுமன்றத்துக்கு கூட அந்த இனவாதிகள் என்று சில பேர் இருந்தாக்களை நிராகரிச்சிட்டு ஜனம். அப்போ சிங்கள ஜனம் தானே நிராகரிச்சது, சிங்கள மக்கள் தானே நிராகரிச்சாண்டா என்னத்துக்கு? சனம் நல்ல மனப்பான்மையோடு இருக்கு. ஆனால் எங்களுடைய காணிகளை, நீர்ப்பாசன காணிகளை பறிச்சு போட்டு மானாவாரி காணியைத்தான் எங்களுடையாக்கள் செய்து வந்த. மானாவாரி என்ன மழை காலத்தை எதிர்பார்த்து விதைக்கிற, மழையை நம்பி விவசாயம் செய்கிற அந்த வயல்களுக்கு போய் போன கிழமை நடந்த சம்பவம், வயல்களுக்கு போய் வரம்பு வெட்ட கூட முடியாத மாதிரி வன இலாகா மறைக்குதென்றால் உடனே வன இலாகா மறைச்சு என்ன, உடனே அந்த வாகனத்தையும் கூட்டிக்கொண்டே ஆக்களையும் கூட்டிக்கொண்டே பொலிசில வழக்கு போடுறது.
மலையை நம்பி. ம்.
அந்த ஜனம் என்ன கஷ்டப்படும்? அந்த ஜனம் இப்படி சம்பவம். நீங்கள் ஜிஏ அடிச்சு கேளுங்க, இது போன கிழமை நடக்க இல்லையோண்டு. டிஎஸ்ஏ அடிச்சு கேளுங்க, போன கிழமை நடக்க இல்லையோண்டு. நாங்கள் அந்த இடங்களில் தலைவிட்டு ஜிஏ உட்பட டிஎஸ் உட்பட மற்ற ஏசி உட்பட இவியல் தலைவிட்டு தான் நிறுத்தினர். அப்ப இப்பவும் எங்களுடைய மானாவாரி என்று நீர்ப்பாசன காணியெல்லாம் பறி போயிட்டு ஒரு கொஞ்ச காணிகள்ல விதைச்சு தங்களோட சாப்பாட்டு கண்டு உழைக்க இருக்கிற மக்களின் காணிகளை கூட இப்படி செய்யணும்டா இவங்களெல்லாம் எப்படிப்பட்ட ஆக்கள் நீங்க யோசிங்க. வன இலாகாவில இருக்கின்ற சில இனவாதிகள், மகாபலி அதிகார சபையில இருக்கின்ற இனவாதிகள்.